Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் உங்கள் normal இரத்த அழுத்தம் உயர் இரத்த அழுத்தமாக மாறாமல் இருக்க நீங்கள் என்ன பண்ணணும்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இளைஞர்களிடையே உயர் இரத்த அழுத்தம் வேகமாகவே அதிகரித்து வருகிறது. நிலையான சோர்வு மற்றும் அடிக்கடி தலை சுற்று போன்ற பிரச்சனைகள் உட்பட உயர் இரத்த அழுத்தமுமே காரணமாக இருக்கலாம். உயர் இரத்த அழுத்த அறிகுறிகள் குளிர்கால மாதங்களில் அதிக முக்கியத்துவம் பெறலாம். இந்த காலநிலையில் இரத்த அழுத்தம் அதிகரிப்பதுமே பொதுவானது. குளிர்காலத்தில் குளிர்ந்த வானிலை காரணமாக பெரும்பாலும் மக்கள் சோம்பலாகவே உணர்வார்கள். இந்த காலகட்டத்தில் பொதுவாக நமது உடற்பயிற்சி விகிதமே குறைகிறது. மேலும் உடல் செயல்பாடுமே குறைகிறது. எனவே இவை அனைத்தும் சேர்ந்து உடல் எடையையுமே அதிகரிக்க வழிவகுக்கிறது. உட்கார்ந்த வாழ்க்கை முறைக்குமே இது வழிவகுக்கிறது. இது மேலும் இரத்த அழுத்த அளவுகள் அதிகரிக்கவும் வழிவகுக்கும். குளிர்கால மாதங்களில் உடல் வழக்கத்தை விட அதிக மன அழுத்தத்தை அனுபவிக்கிறது. ஆக்சிஜன் வழங்கல் குறைவாவதால் தமனிகள் மற்றும் இரத்த நாளங்கள் அடிக்கடி சுருங்கி இரத்தத்தை முறையாக பம்ப் செய்வதில் அதிக அழுத்தம் கொடுக்கின்றது. எனவே இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது. குளிர்காலத்தில் இரத்த அழுத்தத்தை எப்படி கட்டுப்பாட்டில் வைக்கலாம் என்று இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. குளிர்ந்த வெப்பநிலை இரத்த நாளங்களை சுருக்கி இரத்த அழுத்தத்தில் தற்காலிக உயர்வுக்கு வழிவகுக்கும். உங்கள் முக்கிய உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்க சூடான துணிகளை அணியுங்கள். உங்கள் தலை, கைகள் மற்றும் கால்களை மறைக்க மறக்காதீர்கள். ஏனெனில் இந்த பகுதிகள் விரைவாக வெப்பத்தை இழக்கின்றன. உடல் சூடு அதிக இரத்த அழுத்தத்தை குறைக்கும். அதிகப்படியான உப்பு உட்கொள்வது உயர் இரத்த அழுத்தத்திற்கு பங்களிக்கும். உங்கள் உணவில் உள்ள சோடியம் உள்ளடக்கம் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், டின்னில் அடைக்கப்பட்ட உணவுகள் மற்றும் உப்பு தின்பண்டங்கள் ஆகியவற்றை கட்டுப்படுத்தவும், முடிந்தவரை புதிதாக சமைத்த உணவுகளை தேர்ந்தெடுக்கவும். ஆரோக்கியமான இரத்த அழுத்தத்தை பராமரிக்க வழக்கமான உடற்பயிற்சி முக்கியமானது. விறுவிறுப்பான நடைப்பயிற்சி, நீச்சல் அல்லது நடனம் போன்ற மிதமான தீவிர நடவடிக்கைகள் கூட உதவலாம். வாரத்தின் பெரும்பாலான நாட்களில் குறைந்தபட்சம் 30 நிமிட மிதமான தீவிர உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். அல்லது யோகா கூட குளிர்காலத்தில் பிபி அளவை கட்டுக்குள் வைத்திருக்க ஒரு சிறந்த வழியாகும். சூரிய ஒளி வெளிப்பாடு உங்கள் உடல் விட்டமின் டியை உற்பத்தி செய்ய உதவுகிறது. இது இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நீர் இழப்பு உங்கள் இரத்தத்தை தடிமனாக்குகிறது. இது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கவும் வழிவகுக்கும். தாகமாக இல்லாவிட்டாலுமே திரவ உட்கொள்ளலை அதிகப்படுத்தி நிறைய தண்ணீர் குடிக்கவும். மூலிகை தேநீர் போன்ற சூடான பானங்களும் நீரேற்றமாக இருக்க உதவும். அடுத்ததாக நாள்பட்ட மன அழுத்தம் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். மன அழுத்தத்தை நிர்வகிக்க தியானம், ஆழ்ந்த சுவாசம் அல்லது யோகா போன்ற தளர்வு நுட்பங்களை பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் விரும்பும் செயல்களில் ஈடுபடுங்கள். உங்கள் நல்வாழ்வை மேம்படுத்தும் விஷயங்களுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்குங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.